வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் நம் வீட்டில் லட்சுமி கடாட்சம் வர வெள்ளிக்கிழமை அன்று எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாளாகவும் மங்களகரமான நாளாகவும் கருதப்படுகிறது. மற்ற நாட்களை விட இந்த நாள் மிகவும் புனிதமானது. எனவே இந்த நாளில் ஒரு செயலை தொடங்கினால் அது வெற்றியடையும். வெள்ளிக்கிழமை ஒரு நல்ல தொடக்கத்திற்கான நாளாகும். மகாலட்சுமியை இருபத்தி நாலு வெள்ளி வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து வழிபட்டால் வீட்டில் செல்வம் பெருகும். இந்த கிழமையின் சிறப்புகளை பார்க்கலாம். வெள்ளிக்கிழமைகளில் பெருமாள் கோயிலில் உள்ள அன்னைக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பால் வாங்கி கொடுத்தால் பணவரவு அதிகமாகும். தாயாருக்கு பச்சை வளையல் அணிவித்தால் செல்வம் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரஹோரையில் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் செந்தாமரை இதழ் கொண்டு பூஜிப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். வெள்ளிக்கிழமைகளில் மாலை வேளையில் பசுவிற்கு உணவளிக்க செல்வம் கூடும். வெள்ளிக்கிழமைகளில் மாலை வேளையில் வீட்டில் உள்ள தீய சக்திகள் விலக சாம்பிராணியை வைத்து வீடு முழுவதும் புகை போடுங்கள். இது வீட்டில் நேர்மறை ஆற்றலையும் அதிகரிக்கிறது. இதனால் வீட்டில் உள்ள அனைவருக்கும் புத்துணர்ச்சி கிடைக்கும். இந்த நாளன்று அரச மரத்தடியில் அமர்ந்திருக்கும் விநாயகப் பெருமானை பதினோரு தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் வருமானம் அதிகரிக்கும். அதேபோல் அரச மரத்தை பதினோரு முறை வலம் வருவது மிகுந்த பலன்களை தரும். வெள்ளிக்கிழமை தோறும் குபேர தீபத்தில் தாமரை திரி போட்டு விளக்கேற்றினால் குபேரனின் அருள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இக்கிழமையில் விரதம் அனுஷ்டித்தால் லட்சுமி, முருகன், சுக்கிரன் ஆகியோரின் அருளை பெறலாம். லட்சுமி கடாட்சம் நிறைந்த வெள்ளிக்கிழமையில் அவளது அம்சமாக விளங்கும் உப்பை வாங்கினால் இரட்டிப்பு பலன் கிடைப்பதுடன் நம் வீட்டில் எப்போதும் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. நேயர்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.